முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ மற்றும் கோட்டாபய ராஜபக்ஷ ஆகியோர் தமிழீழ விடுதலை புலிகளின் முக்கிய தலைவர்களை காப்பாற்றுவதற்கு தீட்டிய திட்டத்தை ஃபீல்ட் மார்ஷல் சரத் பொன்சேகா அம்பலப்படுத்தியுள்ளார். ஈழப்போரின் இறுதி தருணத்தில் விடுதலை புலிகள் சரணடையும் விவகாரம் தொடர்பில் கோட்டாபய ராஜபக்ஷ மற்றும் சவேந்திர சில்வா ஆகியோருக்கு இடையிலான தொலைபேசி உரையாடல் காணொலி ஒன்றை பொன்சேகா இன்று வெளியிட்டார். சரத் பொன்சேகா நடத்திய விசேட செய்தியாளர் மாநாட்டில் இது தொடர்பில் கருத்து தெரிவிக்கும் போதே குறித்த காணொலியை பகிரங்கப்படுத்தினார். அந்த சந்தர்ப்பத்தில் அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளதாவது, 2009ஆம் ஆண்டு மே மாதம் 17ஆம் தேதி காலை ராஜபக்ஷக்கள் நடத்திய பேச்சுவார்த்தையில் விடுதலை புலிகள் இலங்கை ராணுவத்திடம் சரணடைய ஒத்துக்கொள்ளவில்லை. அவர்கள் மூன்றாம் தரப்பிடம் சரணடையவே விருப்பம் தெரிவித்திருந்தனர். அதனால் நாங்கள் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை என்று இன்று தெரிவிக்கின்றனர். ஆனால் ராணுவத்திடம் விடுதலை புலிகள் அமைப்பினர் சரணடைந்திருந்தால் ராஜபக்ஷக்கள் இவர்களை காப்பாற்றி இன்று தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பின் தலைவரை வடக்கின் முதலமைச்சராக்கியிருப்பர். அவர்கள் சரணடைய மறுத்ததால் இன்று தேசிய வீரர்கள் போல் போலி வேஷம் காட்டுகின்றனர். ஈழப்போரின் இறுதி தருணத்தில் மஹிந்த ராஜபக்ஷ மற்றும் கோட்டாபய ஆகியோர் போரை எப்படி நிறுத்துவது என்றே திட்டம் தீட்டினர். அப்போது நான் சீனாவில் இருந்தேன். ஆனால் போரில் நடப்பது அனைத்தையும் அறிந்து கொண்டே இருந்தேன். 2009ஆம் ஆண்டு மே மாதம் 17ஆம் தேதி காலை கோட்டாபய மற்றும் Basil Rajapaksa, Eric Solheim, ICRC, Amnesty International ஆகியோருடன் பேசி விடுதலை புலிகள் சரணடைவதற்கான சந்தர்ப்பத்தை உருவாக்கினார். ஆனால் என்னிடம் அவ்வாறான ஒரு திட்டம் இருக்கவில்லை. விடுதலை புலிகளை காப்பாற்றும் நோக்கம் இருக்கவில்லை. அவ்வாறான சந்தர்ப்பத்திலே இந்த பேச்சுவார்த்தை நடைபெற்றுள்ளது. இந்த காணொலியை எடுத்த ஊடகவியலாளரை கொல்வதற்கு கோட்டாபய தேடித்திருந்தார். அவர் அமெரிக்காவுக்கு தப்பி சென்றார் என்று குறிப்பிட்டுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது.